எட்டாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீர் என்ற ஒரு தலைப்பில் வந்து நீரோட மூலக்கூறு வாய்ப்பாடு என்ன சொல்லுவோம்? H2Oன்னு சொல்லுவோம். ஸோ H2 என்பது, H என்பது ஹைட்ரஜன், O என்பது ஆக்சிஜன். ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும், அதாவது H2 ரெண்டு பங்கு ஹைட்ரஜன், ஒரு பங்கு தான் ஆக்சிஜன். ரெண்டு சேர்க்கப்படும் போது நீர் மூலக்கூறு உருவாகிறது. ஸோ இந்த பாடத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு சில எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சு பார்க்க போகிறோம். இப்போ இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காப்பர் சல்பேட்டுன்னு பேர். இதுக்கு பேர் என்னன்னு பேர்?
Copper sulphate.
ஆமாம். ஸோ இந்த காப்பர் சல்பேட்டில் வந்து தண்ணி இருக்குது, ஒரு குறிப்பிட்ட சதவீதம் தண்ணி இதில் சேர்ந்துருக்கு. இப்போ சாதாரணமாக இந்த டெஸ்ட் டியூப் எடுத்து காட்டுறேன். இதில் ஏதாவது தண்ணி நீர் மூலக்கூறு தெரியுதா பாரு. Close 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 pass பண்ணு.
No, sir.
இந்த டெஸ்ட் டியூப் கிட்ட இதில் ஏதாவது தண்ணி நீர் மூலக்கூறு என்ன தெரியுதா?
No, sir.
தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் வந்து காப்பர் சல்பேட் உப்பு. இந்த உப்பை கொஞ்சம் இந்த டெஸ்ட் டியூப்பில் எடுத்துக்கிட்டு சூடுபடுத்தும் போது இதனுடைய பகுதிகளில் நீர் மூலக்கூறுகள் இருக்குதா இல்லையான்னு பார்ப்போம். சரியா? அப்புறம் ஒரு சோதனை குழாய் எடுத்துக்கின்னு அதில் என்ன பண்ண போனால் ஓரளவு குறைந்த அளவு காப்பர் சல்பேட் CuSO4. இது 10ஆம் வகுப்பு ப்ராக்டிக்கல்லையும் இருக்குது, செய்முறை தேர்வுலையும். ஒரு இடுக்கில் வச்சுட்டேன். இதை பிடிச்சிக்கம்மா, ஹீட் பண்ணணும். மேட்ச் பாக்ஸ். இதுக்கு பேர் ஸ்பிரிட் லேம்புன்னு பேர். என்னன்னு பேர்?
Street lamp.
ஆமாம். இந்த ஸ்பிரிட் லேம்பில் கொளுத்துறோம். இப்போ ஒரு நிமிஷம், அந்த கருப்பு பிளாக் ஸ்மோக்லாம் போயிட்டோம். இப்போ ஹீட் பண்ண மேலே வைக்கணும். டைரெக்டாக ஹீட் பண்ண கொஞ்சம் லைட்டாக கொடுக்கணும். ஏன்னா அதிகமான டெஸ்ட் நேரத்தில் டெஸ்ட் இப்போ வெடிஞ்சிடும். சவுண்டு கேட்குதா?
Yes, sir.
ஆமாம், வெடிக்கிற சவுண்டு கேட்குது பாரு உள்ள. மேலே மேலே பிடிமா. மேலே மேலே. ஓகே, காட்டு. இப்போ பாரு, நீர் மூலக்கூறுகள் தெரியுதா இப்போ?
Yes, sir.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இதனுடைய பின்பகுதி பாரு, இன்னும் என்ன கலரில் இருக்கு?
White color sir.
white colour இருக்குது. அதாவது காப்பர் சல்பேட்டில் இருக்கிற நீரெல்லாம் வெளியேறின உடனே என்னவா மாறிடுதுனாக்கா வெள்ளை கலரில் மாறிடுது. இப்போ நீர் துளிக்கிறத தெரியுதா? இறங்குதா இல்லையா?
Yes, sir.
இப்போ மீண்டும் நம்ம என்ன பண்ணலாம்னா தண்ணி இதோடு கூட கொஞ்சம் தண்ணி சேர்ந்துச்சு. இப்போ பின் பக்கம் பாரு, ஒயிட் கலர் நல்லா தெரியுதா இல்லையா எல்லாருக்கும்?
Yes, sir.
இப்போ இதோடு கூட மீண்டும் தண்ணியை சேர்த்தேனாக்கா கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். என்ன கலராக மாறிச்சு மறுபடியும்?
Blue colour.
Blue colour. ஆனால் வெள்ளை கலர் மீண்டும் என்னவா மாறுதுனாக்கா ப்ளூ கலராக மாறிடும்.
Blue கலராக மாறுது.
அதனால் இதுக்கு பேர் காப்பர் சல்பேட் CuSO4.5H2O அப்படின்னு சொல்லுவோம். புரியுதா? ஆமாம்.
Yes sir.
இது 10ஆம் வகுப்பில் செய்முறை தேர்வுலையும் இருக்குது. இப்போ அடுத்தது என்ன பண்ணுறோன்னா நாம் வந்து 1781ஆம் ஆண்டில் வந்து ஹென்றி கேவண்டிஸ் என்பவர் ஃபஸ்ட்டு லேபில் ஆய்வகத்தில் நீரை தயாரிக்கிறார். அப்போ நீர் தயாரிக்கும் போது அவர் என்ன பண்ணுறாருன்னா ஹைட்ரஜன் வாயுவை தயாரித்து ஹைட்ரஜன் வாயுவோடு கூட எதை சேர்க்கிறாரு? ஆக்சிஜன் வாயுவை சேர்க்கும்போது நீர் மூலக்கூறு உருவாகிறது என்பதை 1789ஆம் ஆண்டில் தான் ஹென்றி கேவண்டிஸ் என்ற ஆங்கில அறிவியல் அறிஞரை செய்கிறார். அந்த மாதிரி நாம் என்ன பண்ண போறோம், அவர் என்ன எடுத்துனாருக்கா, இங்கே இருக்கிற அமிலத்தை பார்த்தீங்கன்னா இது வந்து சல்ஃபூரிக் அமிலம் H2SO4, இதோட பேர் வந்து கிங் ஆஃப் கெமிக்கல்னு சொல்லுவாங்க. இது வந்து நைட்ரிக் அமிலம் HNO3, இது ஹைட்ரோகுளோரிக் அமிலம் HCl. அப்போ மூன்று அமிலமும் நம்மகிட்ட இருக்குது. கனிம அமிலங்கள் அப்படின்னு பேர். இந்த அமிலத்தில் இங்கே பாரு, இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஜிங்க் இருக்குது. இதுக்கு பேர் என்னன்னு பேர்?
Zinc.
Zinc. இந்த குறியீடு வந்து ZN.
N.
இப்போ ஜிங்க்கு தான் ரெண்டு, இது பெரிய துருள் சின்னதாக இருக்குது. இந்த ஜிங்கோட துருள் என்ன பண்ணணும்னாக்கா இது வந்து உலோகங்கள் பேர். உலோகங்களுடன் இந்த அமிலங்கள் வினைபுரியும் பொழுது ஹைட்ரஜன் வாயு வெளியேற்றப்படும். புரியுதா? இப்போ ஜிங்கோடு கூட இந்த எந்த அமிலத்தினாலும் சேர்த்துடலாம். இப்போ நான் என்ன பண்ண போறேன்னாக்கா ஃபர்ஸ்ட் வந்து ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை இந்த ஜிங்கோடு சேர்க்க போகிறேன். அப்படி சேர்க்கும்போது என்ன, ஹைட்ரஜன் வாயு வெளியே வரும். அதே மாதிரி இந்த ஹைட்ரஜன் வந்து ஒரு எரிபொருளாகவும் பயன்படுத்தலாம் அப்படின்னு தான் அவர் சொல்கிறார் கேவண்டிஸ். இப்போ என்ன பண்ண, ஜிங்கை வந்து கொஞ்சமாக அந்த டெஸ்ட் டியூப்புக்குள்ளே போட்டுக்கினேன். ஒரு இடிக்க வச்சு இதை ஹீட் பண்ணிக்கிட்டேன். சரி, பிடிச்சிட்டேன். இப்போ என்ன பண்ணுவோம், மேட்ச் பாக்ஸ் எடுத்து ரெடி வச்சுக்கோமா. இப்போ ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை இதில் சேர்க்க போகிறேன். எதோடு கூட? ஜிங்கோட கூட. இங்கே பாரு, ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை ட்ராப் பை ட்ராப் அமிலத்தை ஆட் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஆட் பண்ணணும். ரியாக்ஷன் ஆகுதா?
Yes, sir.
ஆ பாரு, எவ்வளோ வாய் வெளியே வருகிறது பாரு. கொதிக்கிறதா கீழே? மேட்ச் Box கீழ்ச்சி கொடுமா.
Yes, sir.
இப்போது எரியிற மேட்ச் குச்சியை இதுக்கு பக்கத்தில், இந்த வாயுக்கு பக்கத்தில் வைக்கிறேன். என்ன சவுண்டு வந்தது?
Pop.
பாப்புன்ற சவுண்டு வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சாதாரண ஒரு பேப்பரை இதனுடைய மவுத் வாய் பகுதியில் வைக்கிறேன். எரிகிறதா இல்லையா?
Yes, sir.
ஆமாம். அப்போ இது வந்து ஒரு எரிபொருளாக நம்மால் பயன்படுத்த முடியும். புரியுதா? வேணா இதை அணைச்சிட்டு மீண்டும் கூட அது வாய்ப்பகுதியில் மீண்டும் வைக்கும் பொழுது திரும்பவும் எரியும். அப்போ இந்த வாய்ப்பகுதி சுற்றி எரிந்து கொண்டே இருக்கும். நம்ம பார்வைக்கு சில நேரங்களில் தெரியாது, ரியாக்ட் நடக்கிற வரைக்கும் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இப்படி தயாரிக்கிற ஹைட்ரஜன் வாயுவோட கூட ஆக்சிஜன் வாயுவும் தயாரித்து ரெண்டையும் இணைத்து நீர் மூலக்கூறுகளை ஆய்வகத்தில் ஃபஸ்ட்டு ஹென்றி கேவண்டிஸ் என்பவர் தயாரித்தார். சரியா? ஓகே. இது ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை சேர்த்துருக்கிறேன். இதே ஜிங்கோட கூட நைட்ரிக் அமிலத்தை சேர்க்கும் பொழுதும் ரியாக்ட் பண்ணும். ஆனால் கலர் வந்து நைட்ரிக்கோட ரியாக்ட் பண்ணும்போது வேறு மாதிரி கலர் கொஞ்சம் உருவாகும். இதே டெஸ்ட் டியூப் எடுத்துக்கிட்டேன், நைட்ரிக் அமிலத்தை ஓப்பன் பண்ணுவோம். இது நைட்ரிக் அமிலம் HNO3. இந்த அமிலத்தை இதோடு சேர்க்கிறேன். எப்படி பொங்குது பார்த்தியா? மேட்ச் பாக்ஸ் கொடு.
Sir.
எவ்வளோ வாய் வெளியே போகுது பாரு. ஆமாம். இப்போ அதனுடைய நிறம் எப்படி இருக்கும்? நைட்ரிக் அமிலத்தோட ரியாக்ட் பண்ணும்போது டெஸ்ட் டியூபை கீழே ஓல்ஸ் போதும் போதும் ஆஃப்.